மஸ்ஜித் ஆலா ஜாமா மஸ்ஜித் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கர்நாடகாவில் உள்ள மாண்டியா மாவட்டத்தில் ஸ்ரீரங்கப்பட்னாவில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டணா கோட்டைக்குள் அமைந்துள்ள ஒரு மஸ்ஜித் ஆகும். இது மைசூர் புலி திப்பு சுல்தான் ஆட்சியின் போது 1786 முதல் 87 வரை இல் கட்டப்பட்டது. மாலிக் தினார் மஸ்ஜித் இந்தியாவின் பழமையான மஸ்ஜித்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் கேரள மாநிலம் காசர்கோடு நகரில் உள்ள தலங்கராவில் அமைந்துள்ளது. இது மாலிக் இப்னு தினார் காலத்தில் ஹிஜ்ரி 110 முதல் 120 வரை கட்டப்பட்டது. மாலிக் இப்னு தினார் காசர்கோடு நகரில் உள்ள தலங்கராவில் இறந்ததாக நம்பப்படுகிறது. அக்ஸா மஸ்ஜித், மஸ்ஜித் அக்ஸா என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள காடியனின் மிகப்பெரிய மற்றும் பழமையான மஸ்ஜித் ஆகும். இந்த மஸ்ஜித் 1876ஆம் ஆண்டு அஹமதியா இயக்கத்தின் நிறுவனரான மிர்சா குலாம் அகமதுவின் தந்தை மிர்சா குலாம் முர்தாசாவால் கட்டப்பட்டது. இதில் ஒரு பெரிய மற்றும் 8 சிறிய மினாராக்கள் உள்ளது. மிக்கா மஸ்ஜித் இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள மிகப்பெரிய மஸ்ஜித் ஆகும். இது கிபி 1617 இல் சுல்தான் முகமது குதுப் ஷா ஆட்சியின் போது தொடங்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் புனித தலமான மெக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மண்ணிலிருந்து செங்கற்களை உருவாக்கி மஸ்ஜிதின் மைய வளைவு கட்டுமானத்தில் அவற்றை பயன்படுத்தினார். இதனால் இந்த மஸ்ஜிதுக்கு அதன் பெயர் கிடைத்தது. இந்த மஸ்ஜிதை அமைக்க சுமார் 8000 தொழிலாளர்கள் பணிபுரிந்தனர். பிறகு இது முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பால் 1693 இல் கட்டி முடிக்கப்பட்டது. இது சார்மினார், சௌமஹல்லா அரண்மனை மற்றும் லாட் பஜார் போன்ற வரலாற்று அடையாளங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. டெல்லியின் ஜமா மஸ்ஜித் என்று பொதுவாக அறியப்படும் மஸ்ஜிதே ஜோஹானுமா இந்தியாவின் மிகப்பெரிய மஸ்ஜித்களில் ஒன்றாகும். இது முகலாய பேரரசர் ஷாஜஹானால் 1650 மற்றும் 56க்கு இடையில் ஷாஜஹானாபாத்தின் மிக உயரமான இடத்தில் ஜமா மஸ்ஜிதை கட்டினார். இது தோராயமாக 5000 தொழிலாளர்களால் கட்டப்பட்டது. இதில் இந்தியர்கள், அரேபியர்கள், பாரசீகர்கள், துருக்கியர்கள் மற்றும் ஐரோப்பியர்களை உள்ளடக்கிய பலதரப்பட்ட பணியாளர்கள் இருந்தனர்.
ஷாஜஹானின் ஆட்சி காலத்தில் பிரதம மந்திரி சதுல்லா கான் மூலம் கட்டுமானம் முதன்மையாக மேற்பார்வையிடப்பட்டது. இந்த மஸ்ஜித் ஜூலை 23, 1656 அன்று சையத் அப்துல் கஃபூர் ஷா புகாரியால் திறக்கப்பட்டது.